Hi everybody, Jailer டூவில் தலைவர் டபுள் ரோல். அது மட்டும் இல்லைங்க, கூலி படத்தின் டீசர் பார்த்து மிரண்டு போன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் லதா ரஜினிகாந்த் அவங்களுக்கும் இன்னைக்கு திருமண நாள். அவங்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் கூறுவதோடு நீங்களும் அவங்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் சிறப்பு பூஜை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நலத்திட்ட உதவிகளும் வழங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்த வண்ணம் இருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய திருமண நல்வாழ்த்துக்களை அவரை வாழ்த்த வயதில்லை, இருந்தாலும் வணங்குகிறோம். தலைவருடைய ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பிச்சு எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட எழுநூறு எழுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருந்து இப்போ ஜப்பான்ல வெளியாகி வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு, வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற தகவல் வந்த வண்ணம் இருக்கு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் டூ இது மிகவும் பிரம்மாண்டமா ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இதுல இரண்டு ரோல், அதாவது டபுள் ரோல்ல நடிக்கிறார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது எப்படி அப்படின்றத கிளியரா தெரியல. சமூக வலைதளங்கள இந்த ஒரு போஸ்டர் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் டபுள் ரோல்ல நடிக்கிறாங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது எப்படியோ தலைவரின் சொந்தங்கள் சொல்றது கண்டிப்பா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உண்மையா இருக்கலாம். இது ரூமர் தான். எப்போ படக்குழு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாங்களோ அது வரைக்கும் இது ரூமர் தான். இருந்தாலும் தலைவர் டபுள் ரோல்ல நடிச்சா சும்மா கலக்கிடுவாரு, சொல்லவே தேவையில்ல. ராஜாதி ராஜா, மூன்று முகம், இது போல நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். பட்டையை கிளப்பியிருப்பாரு தலைவர். அதில் என்ன குறிப்பிட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, double the enemies double the action அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சமயம் தலைவர் தான் இந்த படத்துல வில்லனோ, இல்ல தலைவர் கதாநாயகனாகவும் இருந்து வில்லனாகவும் இருந்தா எப்படி மிரட்டலா இருக்கும் அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. ஏன்னா தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா வில்லனா தான் இருக்கணும் அப்படின்னு அவரு சினி ஃபீல்டுக்கு வந்தாரு. ஆனா மக்கள் அவரை ஹீரோவாவே பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வேற வழி இல்லாம அவரு ஹீரோவா மாறி இருக்காரு. ஆனா அவருக்கு பிடிச்ச கேரக்டர்னு பாத்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் கேரக்டர். நெகட்டிவ் கேரக்டர்ல அவர் பக்காவா சும்மா பதம் பார்த்துருவாரு. இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். எல்லாம் நம்ம தலைவருடைய சொந்தங்களுக்கும் சரி, ஏன் பாபி சிம்ஹா ஒரு விழா மேடையில அவரை கேட்கறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு பிடித்த நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம எனக்கு பிடித்த வில்லன் கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா வில்லனை அப்படி அற்புதமா செதுக்குவாரு தலைவர். இதுக்கு உதாரணமா நிறைய படங்கள் சொல்லலாம். இப்போ டூ பாயிண்ட் ஓ பாத்தீங்கன்னா தலைவர் ஹீரோவும் நடிச்சிருப்பாரு, வில்லனாவும் நடிச்சிருப்பாரு. அவ்வளோ அற்புதமா சும்மா தெறிக்க விட்டுருப்பாரு. இது போல நிறைய படங்கள் தலைவர் பழைய படங்கள்லாம் நிறைய நடிச்சிருக்காரு, நீங்க பார்த்துருக்கலாம். இப்போ அந்த மாரி ஒரு அற்புதமான ஒரு கதையை நம்ம நெல்சன் அவர்கள் செதுக்கிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய அந்த அற்புதமான ஸ்கிரீன் பிளே சும்மா மரண மாசா தெருக்கி விட்டுறாரு. அதுல டார்க் காமெடியெல்லாம் வச்சு அற்புதமா ஜெயிலர் படத்தை செதுக்கி இருந்தார், உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி படங்கள்லாம் அவர் கோலமாவு கோகிலாவா இருக்கட்டும், அருமையான கதை அம்சம் உள்ள படங்கள்லாம் அவர் இயக்கியிருக்காரு. இப்போ ஜெயிலர் டூவை அற்புதமா எத்தனை வருடங்களா செதுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். ஜெயிலர் வந்த பிறகு அவர் எந்த படத்தையும் அவர் எடுக்கவே இல்லை. அது வரைக்கும் தலைவருடைய இந்த ஜெயிலர் டூ தான் செதுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ நீங்க பார்த்துருக்கலாம், அவ்வளோ அற்புதமா செதுக்கியிருந்தாங்க. இந்த படத்தை நாங்க இப்படிதான் காட்ட போறோம் அப்படின்னு அற்புதமா மக்களுக்கு சொல்லியிருந்தாரு. அவருடைய ஸ்டைலே ஸ்டைல், அவருடைய பாணி செப்பரேட்டா இருக்கும். உண்மையாலுமே இந்த படம் பெரிய எதிர்பார்ப்பை எகிர விட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துல பாத்தீங்கன்னா எஸ் ஏ சூர்யா வில்லனா நடிக்கிறாரு அப்படின்ற தகவல் வந்திருந்து, ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அதிரடியான தகவல், தலைவர் டபுள் ரோல் ஜெயிலர் ரோல் நடிக்கிறாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ தலைவர் சிங்கிளா வந்தாலே சும்மா சிங்கமா இருப்பாரு, டபுளா வந்தா எப்படி இருப்பாரு அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் உங்களுக்கே தெரியும். கூலி படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துடைய பிஸ்னஸ் அப்படி அற்புதமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சன் பிக்சர் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இது போல நிறைய தகவல் வந்து சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டு வந்திருந்து, இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எல்லார் மத்தியிலையும் எதிர்பார்ப்பை எதிர்விட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சிக்குடு வைப், அந்த சிக்குடு வைப் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அதிர்வலையில இருந்து யாருமே இல்லை. எல்லாரும் அற்புதமா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த படத்துடைய டீசரை பார்த்து மிரண்டுட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே இந்த டீசர் இன்னும் இரண்டு மூன்று வாரத்துல வெளியாகும் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். தலைவரின் சொந்தங்களுக்கு அடுத்தடுத்த ட்ரீட் கிடைச்சிக்கிட்டே இருக்க போது, ஏன்னா தலைவருடைய கூலி படம் இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா பாஷா படத்தையும் ரிலீஸ் பண்ண போறாங்க, ரீ ரிலீஸ் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதுவும் இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்துல வெளியாகும் அப்படின்ற தகவலையும் பதிவு பண்ணியிருந்தாங்க. இது ஏப்ரல் மாதம் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம தலைவருடைய கூலி படம். கூலி படம் இப்போ ஆகஸ்ட் மாசம் வெளியாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு நிறைய தகவல் வந்திருக்கு. ஏன்னா தலைவருடைய ஐம்பதாவது ஆண்டு, தலைவர் நடிக்க வந்து ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்கிறார். இந்த நிலையில இந்த படம் வெளியாச்சுன்னா எப்படி இருக்கும், எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய கூலி படத்துடைய டீசருக்கு நீங்க எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப நாளா நான் வீடியோ போடல, ஏன்னா கொஞ்சம் வேலை அதிகமா இருந்தது, மன்னிக்கவும்.
ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.